குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு ரொம்ப முக்கியமான நேயர்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பதிவை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு ஆய்வு பதிவு. அதாவது என்ன ஆய்வு அப்படின்னா, நம்ம பொது குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்கள் சொல்லியிருக்கோம், மாத பலன்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்தந்த ராசிக்கு அவங்க பிறந்ததுலேருந்து இறந்த இறக்கக்கூடிய டைம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பொது வாழ்க்கை, பொது குணாதிசயங்கள், பொதுவான விஷயங்கள், ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான அமைப்பு, அது சார்ந்த முக்கியமான வாழ்க்கை வாழ்வியல் அம்சங்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம சொல்லிடுவோம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் போடுவோம். இந்த பதிவு மேஷ லக்னக்காரங்களுக்கு. நேயர்களே, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நான் மேஷ ராசி சார், எனக்கு பொருந்துமானா ஓரளவுக்கு தான் இது பொருந்தும். இதை வந்து உங்களுக்கு லக்னம் என்னன்னு உங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்கள். ஓகே, அந்த ஜாதக கட்டத்தில் என்ன லக்னமோ அந்த லக்னத்துக்கான பதிவு இந்த லிஸ்ட்டில் நான் பன்னெண்டு ராசியில் கொடுப்பேன். அந்த லக்னத்தை பார்த்துக்குங்க. இப்போ மேஷம் நெருப்பு தத்துவம். அதாவது நம்ம காலபுருஷ தத்துவத்தில் மூன்று ராசிகள் நெருப்பின் தத்துவத்தை கொண்டவை. ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று தனுசு. ஸோ அந்த நெருப்பின் தத்துவத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசியோட எனர்ஜி எப்படி தெரியுமா? எப்பயுமே ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய அந்த மேஷ லக்னத்தினுடைய எனர்ஜி ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய நபர்கள். உங்கள் லக்னம்ன்றது ஒன்றாம் வீடு, அது உங்களுடைய உயிர் ஸ்தானம். ஓகே, தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய இடம். புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்து உங்கள் லக்னம் காலியாக இருந்தால், லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லைன்னா உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்க, உங்கள் லக்னத்தில் என்ன கிரகம் இருக்குது, லான்னு போட்டிருக்கும். இல்லைன்னா இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டிருக்கும், அதுதான் லக்னம் ஜாதக கட்டத்தில். ஓகே, அப்போ அதில் கிரகங்கள் எதுவும் இல்லைன்னா சுத்தமாக இருக்குது. ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அது வேறு. ஓகே, அந்த கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸும் லக்னத்தோடு சேர்ந்து வரும், அவ்வளோதான். இப்போ மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப இளமை, அந்த எனர்ஜி ஜாஸ்தி உள்ளவங்க. லைஃப்பில் புது புது விஷயங்களை செக் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். ஒரு ஜாலியாக சிரிக்கக்கூடியது எப்படின்னு இவங்ககிட்ட தான் கே கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதாவது எங்கே சார் நான் வாழ்க்கை ஃபுல்லாக பிறந்ததுலேருந்து நான் அழுதுகிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் நிறைய பேர் புலம்புவாங்க, என்ன மேஷ லக்னத்தில் இருக்கவங்க. ஆனால் ஒரு பக்கம் காலையில் புலம்புவாங்க, அழுதுட்டு இருப்பாங்க. சாயந்தரம் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சிரிப்பு அந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புலம்பெல்லாம் மறந்துட்டு கெக்க பெக்கேன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க பயங்கரமாக. அப்படியே உருன்னு காலையில் நான் சோகமாக இருந்தாலும் இப்பயும் சோகமாக இருக்கேன்ற மாதிரி ஆட்கள் கிடையாது. அந்த மாதிரி லக்னங்கள் இருக்குது, சரிங்களா? ஆனால் இவங்க அது இல்லை. இவங்க லைஃப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் கூட எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஓகே, பொறுப்பான ஆட்கள். நடுத்தர வயதெல்லாம் வரும்போது பொறுப்பு கண்டிப்பாக வந்துடும். அந்த அது பெண்களாக இருந்தாலும் இல்லத்தரசின்ற பொறுப்பு வந்துடும். ஆண்களாக இருந்தாலும் குடும்பத் தலைவர், தந்தை, குடும்பத்துக்கு ஒரு பாதுகாவல் மற்றும் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன்ற அந்த பொறுப்பை எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் பொதுவாகவே ரிஸ்க் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாயை நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல போர் வீரன்னு சொல்லுவாங்க, தளபதின்னு சொல்லுவாங்க, புரிஞ்சுங்களா? மூர்க்கன்னு சொல்லுவாங்க, அங்காரகன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கான பட்ட பேர் மாதிரி, சரிங்களா? அப்போ இந்த குணாதிசயங்களை செவ்வாயினுடைய இந்த லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இன்னொன்று ஃபயர் சைன், நெருப்பு. ஓகே, அந்த நெருப்பு எப்படி டக்குன்னு பற்றிக்கும் இல்லைங்களா? டக்குன்னு இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும், அந்த மாதிரி. ஸோ இவங்ககிட்ட கோபமும் டக்குன்னு வரும், கோபம் குறையிறதும் டக்குன்னு போயிடும். ஓகேங்களா? ஒருத்தங்களை அவமதிக்கிறதும் டக்குன்னு செஞ்சிருவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க பின்விளைவுகளை. அதே மாதிரி அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கிறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்க மாட்டாங்க, வருஷக்கணக்கெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் மேஷத்தோட ஒரு ஸ்பெஷல். பொதுவாகவே மேஷராசி மே மேஷ லக்னத்தினுடைய இந்த இந்த ராசி லக்னம் கன் கன் கன்ஃபியூஷன் வந்துட்டே இருக்குதுங்க, தவறாக எடுத்துக்காதீங்க இந்த பதிவு லக்னத்துக்கு, சரியா? இந்த பொதுவாகவே இந்த மேஷ லக்னம் இவர்களுடைய கல்வி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சந்திரனின் காரகத்துவம், அதுலேயும் நடுநாயகமாக இருக்கக்கூடியது பூசம், சரிங்களா? அந்த நான்காம் வீட்டினுடைய கண்ட்ரோல் பூசத்தின் கையில தான் இருக்குது. பூசத்தோடைய அதிபதி சனீஸ்வரன், புரிஞ்சுதுங்களா? அப்போ சனீஸ்வரன் சார்ந்த சனீஸ்வரனுடைய காரகங்கள் பெற்ற படிப்பு இந்த இன்ஜினியரிங் துறை, மக்கள் சேவை அரசு துறை, இராணுவம், போலீஸு, யூனிஃபார்ம் போட்ட bus conductor, driver, bus mechanic, இந்த மாதிரி யூனிஃபார்ம் போட்டு என்னெல்லாம் துறை இருக்கோ அதெல்லாம், மருத்துவர்கள், கையில் எந்திரம் பிடிக்கிறாங்கல்ல சர்ஜன், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸு, ஆயுதங்களை கையில் ஏந்துபவர்கள், பொதுவாக சொல்லணும்னா இந்த மாதிரி வேலைகள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிலர் சமையல் கலைஞராக கூட இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு பொருள், ஒரு ஆயுதம் அப்படின்ற மாதிரி ஒன்று கையில் ஏந்தக்கூடிய அமைப்பு இவங்க மேஷ லக்னக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க படிக்கிற படிப்பும் கிட்டத்தட்ட அது சார்ந்து படித்தாங்கன்னா லைஃப்பில் கொஞ்சம் சக்ஸஸ் கிடைக்கும். பூச நட்சத்திரம் அப்படின்றது வர்றதுனால நர்சிங், டாக்டரு, அக்ரிகல்ச்சரு, இனி இந்த அது சார்ந்த உணவு, அது சார்ந்த பொருட்கள், கன்ஸ் இன்ஜினியரிங் பொறியியல் சார்ந்த துறை, அந்த சார்ந்த அமைப்புகள், இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக வேலை கிடைச்சிரும். புரியுதுங்களா? உங்களுடைய ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரனா வர்றாரு. ஏழாம் வீடு துலாம், சரிங்களா? இந்த துலாத்துல யார் உச்சமடைகிறான்னு பார்த்தா சனீஸ்வரன் உச்சமடைகிறார். அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு தான் அமையணும் அல்லது எந்த மாதிரி மாப்பிள்ளை தான் அமையணும்? நீங்கள் மேஷ ராசியாக இருந்தால் ரொம்ப சரிம்மா நீ என்ன சொல்றியோ அது மாதிரி அப்படின்ட்டு போகிற ஆம்பளை தான் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி மேஷராசி ஆம்பளையாக இருந்தால் உங்களை ரொம்ப நீங்கள் எது பண்ணாலும் கரெக்டாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி, நீங்கள் கோவப்படும் போது எதுக்குங்க கோச்சிக்கிறீங்க, இது ஒரு சாதாரண விஷயம், டேக் it ஈஸின்ற மாதிரி ரொம்ப அப்படியே பணிவாக போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆட்கள் தான் உங்களுக்கு செட் ஆவாங்க. உங்களை மாதிரியே எடுத்தறிஞ்சு குதிச்சுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக செட் ஆக மாட்டாங்க.
சரிங்களா? அப்படி இருந்தால் அது ஏட்டிக்கு போ பொதுவாக அந்த மாதிரி தான் அமையும். ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் ஆட்களுக்கு மேஷ லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் பணிந்து கொஞ்சம் அமைதியாக கொஞ்சம் மந்தமாக லேசியாக இருக்கக்கூடிய மாதிரியான பெண்கள் அல்லது ஆண்கள் தான் அமைவாங்க. அவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க முடிவு சொல்கிறதுக்கு அப்படி அப்படி யோசிச்சு யோசிச்சு சொல்லுவாங்க. ஏன்னா மந்தத்தன்மை, ஏன்னா ஏழாம் இடம் சனி, சனி உச்சம் அடைகிற வீடு, இப்போ சனியினுடைய தான் தன்மை தான் அங்கே அதிகமாக இருக்கும். புரிஞ்சதுங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு எந்த மாதிரி வாழ்க்கை துணை தான் அமையும்? சக்ஸஸ்ஃபுல்லான மேரேஜ் லைஃப்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை உங்களை விட கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் கோபமும் சட்டுன்னு பட மாட்டாங்க, முடிவு எடுக்கிறதுலேயும் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? எங்கேயாவது கிளம்பணுன்னாலும் அப்படியே பே பே பேன்னு மெல்ல தான் கிளம்புவாங்க. புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி ஆட்கள் அவங்களாம் உங்கள் உங்கள் வீட்டு இப்போ நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ நீங்கள் ஒரு ட்ரெயினுக்கு போகணுன்னா அரை மணி நேரம் முன்னாடி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மேச லக்னக்காரங்க எப்படியே லாஸ்ட் மினிட்ல போவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த லாஸ்ட் மினிட் ஃபாஸ்ட் ஸ்பீடு கிளம்புறது வந்து உங்களுக்கு ஒரு த்ரில்லு. எங்கெல்லாம் த்ரில் இருக்கோ அங்கெல்லாம் மேஷ லக்னக்காரங்க இருப்பாங்க அல்லது விரும்புவாங்க அதை. எங்கெல்லாம் அந்த சின்ன சின்ன த்ரில், அட்வென்ச்சரு, ட்ரிப்பு போகிறது, ட்ரெக்கிங் போகிறது, புரிஞ்சுங்களா? சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது திருட்டு பீர் குடிக்கிறது, என்னடா சார் இப்படி சொல்லிட்டாருன்னு நீங்கள் இதெல்லாம் பசங்க பண்ணது. சரிங்களா? அப்போது அந்த இந்த மாதிரி த்ரில்லு அந்த அந்த வயசில் அது எவ்வளோ த்ரில்லாக இருக்குங்க. பயமாக இருக்கும்ல, ஐயோ மாட்டிக்குவோம், அப்பாட்ட மாட்டிக்குவோம், ஸ்கூல் மிஸ்ஸுக்கிட்ட மாட்டிக்குவோம்னு எவ்வளோ பயம் இருக்கும். அந்த மாதிரி அந்த த்ரில்லிங்கான விஷயங்கள், அது தப்பான விஷயங்களாக இருந்தாலும் சில நேரங்களில் இவங்க விரும்பி செய்வாங்க அதை. காரணம், இவர்களுக்கு அந்த வாழ்க்கையில் அந்த த்ரில் எக்ஸைட்மெண்ட்ன்றது பிடிக்கும். நிறைய கேம் விளையாடுறதெல்லாம் இவங்க தான். மொபைல் கேமு, பப்ஜி, இந்த அது இது இதெல்லாம், புரியுதுங்களா? ஏன்னா இவங்களுக்கு அந்த ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி ஓடுறது, பிடிக்கிறது, துரத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து இவர்களுடைய இந்த அமைப்பு. அடுத்து இவர்களுக்கு பொதுவாகவே இவர்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானும் சூரியனும் நன்மை செய்யும் கிரகங்கள். இந்த குருவும் சூரியனும் ஓரளவுக்காவது பவர்ஃபுல்லாக இருந்துட்டாங்கன்னா, ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜாக இருந்துட்டாங்கன்னா கூட நல்ல அப்பாவினுடைய வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்பா ஓரளவுக்கு ஒரு ஆயுள் ஒரு அறுபது எழுபது வயசு வரைக்குமாவது இருந்து இவர்களுக்கு வாழ்க்கையில வழிகாட்டக்கூடிய வயசு வரைக்கும் இருந்து வழிகாட்டிட்டு போயிடுவார். ஓகே, ஏன்னா பல பேருக்கு சின்ன வயசுல அப்பா இல்லாமல் வழிகாட்ட ஆண் ஆண் துணைன்றது அந்த அந்த அப்பாவினுடைய அந்த பேரண்டிங் வளர் வளர்ப்பு அப்படின்றது இல்லாமல் கஷ்டப்படுற பசங்களாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? குருவும் சூரியனும் ஓரளவுக்காவது உங்களுக்கு வலிமையாக இருந்துட்டு அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அல்லது உங்கள் பையன் மேஷத்தில் இருக்கானா, உங்கள் பொண்ணு மேஷத்தில் இருக்கா பாருங்க. அந்த அமைப்பு மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா, அல்லது இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும், இன்னொருத்தர் வீக்காக இருந்தால் கூட அப்போ அப்பாவுடைய இது பிரச்சனை இல்லாமல் நல்லா கொண்டு போயிடலாம். புரிஞ்சதுங்களா? சரி, இன்னொன்று, இந்த மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரங்களுக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, இவங்க அப்பானா இவங்களுக்கு உயிர். ரெண்டாவது, இவங்க பையன்னா இவங்களுக்கு ரொம்ப உயிர். பையன் அல்லது புள்ள. புரிஞ்சதுங்களா?
ஏன்னா இவர்களுக்கு அந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ரொம்ப அப்சஷன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? விட்டே கொடுக்க மாட்டாங்க. அம்மா ஆயிரம் பண்ணுவாங்க, ஆனால் அப்பா தான். அப்பா வந்து ரொம்ப ஒரு தவறான ஒரு மோசமான ஏதாவது ஒரு செயல்கள் செஞ்சு அதனால இவங்களுடைய சின்ன சைல்டுஹுட்டே பாதிச்சிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அப்பா டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போது அப்பா மேலே எவ்வளோ பாசம் இருந்திருக்குமோ அதை விட அதிகமாக துவேஷம், கோபம் இருக்கும். அதாவது எப் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தினமும் இவங்க அப்பாவை நினைப்பாங்க. ஒன்று திட்டுறதுக்காக நினைப்பாங்க, இல்லை வாழ்த்துறதுக்காக சந்தோஷப்படுறதுக்காக நினைப்பாங்க. ஆனால் அவங்க நினைக்காம இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி. அதே மாதிரி பையனையும். இது இவங்களோட அமைப்பு. பொதுவாக மேஷ லக்னக்காரங்களுக்கு அம்மாவால் பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க, அப்படியே போகும். சரி, இன்னொன்று, இவர்களுக்கு எட்டாம் வீடு தான் இவர்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு வீடாக வருது. இது என்னத்தை குறிக்குதுன்னா, இவர்களுடைய ஓவர் திங்கிங்கே பல நேரங்களில் இவர்களுக்கு யமனாக வந்துவிடும். ஏன்னா திங்கிங்னா மனசு, எண்ணங்கள். எண்ணங்களை குறிக்கும் கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் இவர்களுடைய இன்னொரு வீடான எட்டாம் வீட்டில் தான் நீச்சம் அடைகிறார். புரியுதுங்களா? அப்போ டிப்ரெஷன், தனிமையில் இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. அப்படி ஒருவேளை அந்த மாதிரி இடத்துக்குலாம் இவங்க போக வேண்டி வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் டக்குன்னு வெளில வந்துடணும். இவங்களை அப்படி தனியாக விடக்கூடாது. எட்டாம் இடத்தில் உங்களுடைய சந்திரன் நீச்சம் அடைவதால் இவங்களுக்கு பெரும்பாலும் இவங்க இந்த அடிக்ஷன் விஷயங்கள் இருக்குல்ல, ட்ரிங்க்ஸு, ஸ்மோக்கு, இதெல்லாம் இதில் ஏதாவது ஒன்று தொட்டாங்கன்னா அது அப்படியே ஹெல்த்தில் பாதிப்பாக வந்து முடியும். ஏன்னா நாளுக்குரியவன் ஆரோக்கியத்தை குறிக்கும் சந்திரன் எட்டாம் வீடான விருச்சிகத்தில் வந்து நீச்சம் அடைவதால் ஆரோக்கியம் எப்போ கெடும்? எட்டாம் வீடான அடிக்ஷனை தொடும்போது கெடும். அந்த அடிக்ஷன்னா என்ன? ட்ரக்ஸு, சமுதாயத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள், இதெல்லாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் வீடு சம்மந்தமாக இந்த இந்த லஞ்சம் வாங்குறது, நம்பர் டூ ஆக்டிவிட்டி பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளுக்குள்ளே போனாங்கன்னா வீட்டை அடமானம் வச்சுருவாங்க, வீடு போயிடும். ஏன்னா நான்காம் இடம்ன்றது கிரகஸ்தானம், வீடு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் இவங்க கவனமாக பார்த்துக்கணும். மேஷத்தினுடைய லக்னாதிபதி உங்களுடைய பத்தாம் வீடான கர்ம ஜீவனஸ்தானமான மகரத்துல தான் அங்கே உச்சம் அடைகிறாருங்க. நம்ம லக்னாதிபதி எங்கே உச்சம் அடைகிறாரோ நம்ம நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் பெரும்பாலும் அதுவாக தாங்க இருக்கும். பெரும்பாலும் மேஷ லக்னக்காரன் வேலை இல்லைன்னு வச்சுங்களேன், அவனே போய் தூக்கில் தொங்கிடுவான். அந்த லெவலுக்கு மண்டை காஞ்சிரும். காரணம்னா அவனுக்கு வேலைன்னா உசுறு. ஏன்? வேலையை குறிக்கக்கூடிய, தொழிலை குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்தில் தான் உங்கள் லக்னாதிபதி உச்சம் அடைகிறாரு. ஸோ உங்கள் லக்னாதிபதி எங்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்காரோ அந்த விஷயம் தான் உங்கள் வாழ்க்கையில பெரும்பாலும் உங்களுக்கு பிடிக்கும். காய்ச்சலே வந்தாலும் லீவ் வேலைக்கு போகாமல் இருக்க மாட்டீங்க. அல்லது வேலையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அது வீட்டில் எல்லாத்தையுமே போட்டு பாதிச்சு படுத்தி எடுத்துரும். காரணம், உங்களுக்கு வேலை வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். சில லக்னங்கள்லாம் இருக்குது, வேலையே இல்லாமல் வீட்டில் சொத்து இருந்தால் கூட அதில் வட்டி வாங்கிட்டு சா ஜாலியாக இருக்கிற லக்னங்களும் இருக்கும். வேலைக்கு வேலைக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் சில லக்னங்கள், அதுலேயும் குறிப்பாக இந்த மேஷ லக்னம், வேலைன்ற ஒன்று தான் இவங்க வாழ்க்கையில் ஒரு மீனிங்காகவே இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாவது வேலைக்காக தான் இவங்க உயிர் வாழ்கிறாங்க, அல்லது வேலைக்காக தான் இவங்க இருக்காங்கன்ற மாதிரி ஒரு முக்கியத்தன்மையை வேலைக்கு கொடுத்துரும். அதே போல் இன்னொரு விஷயங்க, இவங்களுக்கு இவங்க அப்பா சொத்து இருந்தாலும் இவங்க அம்மா சொத்து இருந்தாலும் மனைவி வழியில் சொத்து வந்தாலும் இவங்களுக்கு அதெல்லாம் சொத்தாவே தெரியாதுங்க. மேஷ லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க உழைச்சி அவங்க கையில் சம்பாரித்து ஒரு வண்டியாவது வாங்கினா அந்த சொத்தை தான் பாதுகாப்பாங்க, அந்த சொத்தை தான் அப்படியே பெருசாக பீத்திக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு சனியே பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால அந்த பத்தாம் இடம்ன்ற தொழில் மற்றும் ஜீவனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அந்த சனி பதினொன்றாம் இடம் லாபத்தையும் குறிக்கக்கூடிய ஆளாக வர்றதுனால வேலை செஞ்சாதான் இவங்களுக்கு லாபம், வேலை செஞ்சுதான் லாபத்தை இவங்களும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்க. சும்மா இலவசமாக கிடைக்கிறத என்ஜாய் பண்ண மாட்டாங்க, பிடிக்காது இவங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான ஆட்கள் இந்த மேஷ லக்னக்காரங்க. புரிஞ்சதுங்களா? அதே மாதிரி இவர்களுடைய லக்னாதிபதி நீச்சம் அடைகிறது நான்காம் வீட்லைங்க. ரொம்ப பெக்யூலராக தான் இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். நான்காம் வீட்டில் லக்னாதிபதி நீச்சம் அடையும்போது என்ன ஆகும்னா அம்மா மேலே கொஞ்சம் அதிக பொசசிவ்னஸ் இருக்குங்க. சரிங்களா? சில நேரங்களில் அம்மா இவங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அம்மா அம்மா மேலே நான் பாசம் வச்சுட்டதுனால நான் கெட்டு போயிட்டேன், அம்மாவுக்காக நான் தம்பி தங்கச்சிங்களை அட்ஜஸ்ட் பண்ணி சொத்து போயிடுச்சு, அம்மாவுக்காக இது, அம்மாவுக்காக அது, அல்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை கடைசியாக என் தலையில் கட்டிடுறாங்க நான் தான் பார்த்துக்கிறேன், இப் இப்படி ஏதாவது ஒன்று ஒரு இது சொல்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துருங்க. புரிஞ்சதுங்களா? அதே மாதிரி உங்கள் லக்னாதிபதி நான்காம் வீட்டில் நீச்சம் அடைகிறதுனால இந்த பள்ளிக்கல்வின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட இந்த டிகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மல் எஜுகேஷன் சொல்லுவோம் இல்லையா, இதில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தப்பான கிரகங்களுடைய தசைகள் வந்து வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அது நீங்கள் பிறக்கிற நட்சத்திரத்தை பொறுத்து தசை மாறும். புரியுதா? அது என்ன நட்சத்திரன்றதை பொறுத்து. நான் லக்னத்துக்குள்ளே அதை கொண்டு வந்து உங்களை குழப்ப விரும்பலை. ஸோ உங்கள் தசை எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் சில கேது கிரகம், கேது தசையோட இது, ராகு தசை, சனி தசையே கொஞ்சம் சனி மோசமாக இருக்குது, இந்த மாதிரி சில ஆகாத கிரகங்களுடைய தசை காலங்களில் என்ன ஆகும், கல்வியை பாதிச்சிடும் சின்ன வயசில். புரிஞ்சுதுங்களா? அப்போ இவங்க கல்வியில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கணும். நல்ல தசைகளை பிறந்தா பிரச்சனை இல்லை, ஓகே அப்படியே போயிடும். சரிங்களா? சரி, இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொருளாதார வளர்ச்சி. இவங்க லைஃப் லாங் எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படின்னா, எப்பயுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கொஞ்சோண்டு காசு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளில போகணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? வீட்டில் வீட்டில் பெண்கள் இல்லையா, பக்கத்து வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைங்க, சின்ன குழந்தைங்க, பெரிய பெரிய மனுஷி ஆகாத குழந்தைங்க இருந்தால், ஒரு பெண் குழந்தைங்க இருந்தால் அதுங்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து வாங்கி, எந்த பாப்பா பத்து ரூபா மாமா கொடு உன் கையால் அப்படின்ற மாதிரி கொடுத்து வாங்கிட்டு நீங்கள் போய்க்கலாம். அந்த மாதிரி தொழில் செய்யும்போது, அந்த மாதிரி போகும்போது உங்கள் உங்கள் கையில் வருமானம் குறையாது. புரியுதுங்களா? ஏதாவது ஒன்று மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், செலவுகளை குறிக்கக்கூடிய இடமா வர்றது வந்து மீனம்ங்க. மீனம் வந்து கடற்கரை பிரதேசம். புரியுதுங்களா? நீங்கள் ஃபாரின் போகிற ஆட்களாக இருக்கிறீங்கன்னாக்க அடிக்கடி கடலுக்கு போங்க ஃபாரின்ல. அல்லது நம்ம ஊர்லேயே இருக்கீங்க, ஆனால் நான் அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும்லாம் ஆசை வச்சுருக்கீங்கன்னா அடிக்கடி கடல் பக்கம் போயிட்டு வாங்க, அல்லது கடல் பக்கம் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, ஃபாரின் சீக்கிரமாக போயிடுவீங்க.
கடல் கடல் தீ தண்ணியில் ஒரு காலை அவங்க நினைக்கிற மாதிரி வாரம் ஒரு தடவை பீச்சுக்கு போகிறது அந்த மாதிரி, புரியுதுங்களா? கடல் பக்கம் இல்லாதவங்க அட்லீஸ்ட் ஆத்தங்கரை குளத்தங்கரையாவது போய் அந்த தண்ணியில் காலை வச்சுட்டு வாங்களேன், புரிஞ்சதுங்களா? ஸோ இந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு கடன் தொல்லைகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். எப்பயாவது கடன் ரொம்ப எனக்கு பிரச்சனையாக இருக்குது சார், கடன் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இந்த யானையினுடைய தும்பிக்கை இருக்குது இல்லைங்களா, இந்த யானையினுடைய தும்பிக்கையை நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ மாதிரி யானை யானை ஃபோட்டோ இருக்கும், அந்த தும்பிக்கையை நீங்கள் மட்டும் பார்த்து தினமும் கும்பிடுங்க விநாயகர் நினச்சி. அந்த தும்பிக்கை அதுதான் முக்கியம். இந்த இது அதோட மூக்கு மூக்கு பகுதி தும்பிக்கை, அதை மட்டும் கும்பிடுங்க போதும். அது வந்து சரியாக போயிடும். ஏன்னா ஹஸ்த நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரத்தை நீங்கள் வலுவே வலுவாக்கும் போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த கடன் தொல்லைகள் அந்த பிரச்சனைகள் நீங்கும். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து நான் வந்து மேஷ லக்னத்தை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாங்க, அவ்வளோ இருக்குது. அது ஒரு கடல் மாதிரி ஒரு லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா. பதிவின் நீளம் காரணமாக நான் இதோட நிறுத்திக்கிறேன். நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து வேறு ஏதாவது விஷயங்களை, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அல்லாத வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரிங்களா? சரி, மற்றபடி உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் ஒத்து வந்திருந்தேன்னா கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. இப்போ நான் சொன்ன உங்கள் ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கலாம் சொன்னேன் இல்லையா? அது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், உங்கள் ஜாதகம் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம் இல்லையா, கீழே நம்மளோட கமெண்ட்ஸில் இருக்குது பாருங்கள், லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வெப்சைட் போகும். அங்கே போய் பிடிஎஃப்ல உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். புரியுதா? சரி, அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ சொல்யூஷன் தேவைனாலோ கீழே இருக்க அந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பலன்கள் பார்த்து கொடுத்துடலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.